To Kittu's Craft crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு வேஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு திங்ஸை வச்சு தான் நம்ம வந்து ஒரு கிராஃப்ட் ஒன்று பண்ணி காட்ட போகிறோம். இது வேண்டான்னு ஒதுக்கி வச்சுருந்த ஒரு திங்ஸு தான். பார்த்தாலே தெரியும் ரொம்ப மண்ணாக அந்த மாதிரி இருக்கும். இந்த ம மண்ணால் மண் பானையெல்லாம் மூடி வைக்கக்கூடிய மூடி இது. வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி வச்சுருந்தாங்க. சரி நம்ம கிராஃப்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டேன். சரி இதில் அழகான ஒரு பெயிண்டிங் பண்ணலாமா, வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பாட்டை வந்து நல்லா மூடியை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் தண்ணியை வச்சு. மண்ணுனால அந்த மண் ஸ்மெல் அழகாக அடிச்சுது. எனக்குமே மண் ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும். அதில் பார்த்திங்கன்னா நல்லா கழுவுனதுக்கப்புறமா இந்த மாதிரி சாக் பீஸ் வச்சு ஏதாச்சும் ஒரு டிசைன் வந்து நம்ம போட்டு விட்டுக்கலாம். உங்களுக்கு த்ரீ டி கோலம் கூட இதில் நம்ம த்ரீ டி டிசைன்ஸ் எதுனா ஏதாச்சும் கூட நம்ம இதில் ட்ரா பண்ணி பெயிண்ட் பண்ணால் சூப்பராக இருக்கும். நான் வந்து ரொம்பவே சிம்பிளாக வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி ட்ரா பண்ணியிருந்தேன். நீங்கள் இன்னும் நம்ம Kittu's Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம Kittu's Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் நிறைய best out of waste videos வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்க வேஸ்ட் திங்ஸை வச்சு மட்டும்தான் நான் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் கிராஃப்ட் பண்ணி. ஸோ அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஐடியாஸ் கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அழகான ஒரு ஃப்ளவர் வந்து ட்ரா பண்ணிட்டேன். ட்ரா பண்ணதுக்கப்புறமா நான் இதில் வந்து வாட்டர் கலர் கூட நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து acrylic colour acrylic colour choose பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃப்ளவர் அதில் அழகாக ட்ரா பண்ணிட்டேன். ட்ரா பண்ணதுக்கப்புறமா இந்த ஃப்ளவரில் வந்து நம்ம வந்து கலர்ஸ் கொடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆரஞ்சு கலர் வந்து இதில் கொடுத்துருக்கேன். அந்த ஃப்ளவர் பெட்டல்ஸ்க்கு மட்டும் ஆரஞ்சு கலர், மீதி உள்ளதுக்கு வந்து ஸ்கை ப்ளூ கலர். ஃபஸ்ட்டு வந்து இந்த பெட்டல்ஸுக்கு நம்ம கலர் கொடுத்துக்கலாம். அவுட்லைனுன்னு நான் எதுவுமே கொடுக்கல. நீங்கள் வந்து அவுட்லைன் கொடுத்துக்கலாம், உங்களோட க்ரியேட்டிவ் பொறுத்து இருக்குது. நான் அவுட்லைன் எதுவும் கொடுக்காம இதுக்கு வந்து இந்த பெட்டல்ஸுக்கு ஆரஞ்சு கலரும் அதை சுற்றி இருக்க கேப்புக்கு வந்து ஸ்கை ப்ளூ கலரும் கொடுத்துக்கிட்டேன். சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர் லைட் கலர் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஸ்கை ப்ளூ கலர் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி Kittu's Nail Creation சொல்லிட்டு ஒரு சேனல் க்ரியேட் பண்ணி அதில் நெயில் வீடியோஸ் நிறைய போட்டுட்ருக்கேன். பேசிக் நெயில் டிசைன்ஸ் தான். ஸோ அந்த சேனலையும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே ஈஸியான நெயில் நெயில் டெக்கரேஷன் வீடியோஸ் எல்லாமே அதில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கை ப்ளூ கலரும் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா சைடில் ஃபுல்லாக வந்து க்ரீன் கலர் வந்து ஆக்ரிலிக் பெயிண்ட் வந்து அப்ளை பண்ணிக்கிடுறேன். நான் மறுபடியும் சொன்ன மாதிரி தான் இது உங்கள் க்ரியேட்டிவாக பொறுத்து தான். நான் வந்து எனக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கிறது ரொம்ப பிடிக்குங்கிறனால நான் ரொம்ப சிம்பிளாக பெயிண்ட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பெட்டல்ஸ்க்கு இடையில கொஞ்சம் ஒயிட் கலர் ஆக்ரிலிக் பெயிண்ட் வச்சு அப்படி ஒரு பெட்டல்ஸில் இருக்கிற மாதிரி ஷேடு மட்டும் கொடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த க்ரீன் கலர் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் பூஜை ரூமில் வச்சுக்கலாம், இல்லைனாக்கா ஏதாச்சும் கீ ஹோல்டர் மாதிரி ஆணியில் கீ ஹோல்டர் இருக்கும். இந்த மாதிரி கூட நம்ம இப்போ கீ எல்லாம் போட்டு வச்சுக்கலாம் ஹாலில்.
அப்புறமா பார்த்திங்கன்னா இதில் வேறு என்ன ஃப்ளவர்ஸ் போட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரி நம்ம நிறைய திங்ஸுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதை வந்து என்னோடய ஃப்ரிட்ஜுக்கு மேலே வச்சுக்கிட போகிறேன். சும்மா ஒரு டெக்கரேட்டிங்க்கு வேண்டி சும்மா நான் ப்ளைனாக ஃப்ரிட்ஜ் இருக்கும் எங்கள் வீட்டில். ஸோ அதுக்கு மேலே இதை நான் வந்து வச்சுக்கிட போகிறேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு இந்த பிளேட்டு. பார்த்திங்கன்னா குப்பையில் இருந்த இந்த திங்ஸில் வந்து நம்ம அழகாக ஒரு பெயிண்ட் பண்ணி அதை சூப்பராக மாற்றிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் நம்ம Kittu's Craft சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye. To Kittu's Craft, crafting your curiosity.